ஆங்கிலேயர்கள் மருது சகோதரர்களை கைது செய்ய முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருந்த காலம் ஒரு அறிவிப்பு வெளியானது. மருது சகோதரர்கள் சரணடையாவிட்டால் காளையார் கோவில் தகர்க்கப்படும் என்று. அவ்வாறு மருது சகோதரர்களை பிடிப்பதற்காக கேடயமாக இந்த காளையார் கோவிலை ஆங்கிலேயர்கள் பயன்படுத்தினார். தன் உயிர் போனாலும் பரவாயில்லை, மக்கள் வழிபடும் இந்த ஆலயம் தகர்க்கப்படக்கூடாது என்று ஆலயத்தை காப்பதற்காகவே ஆங்கிலேயரிடம் சரணடைந்தார்கள் மருது சகோதரர்கள். இவ்வாறு தங்கள் உயிரை மாய்த்து ஆலயத்தை காத்தார்கள். அப்படி காக்கப்பட்ட ஆலயம்தான் காளையார் கோவில். அரசர்கள் அழிந்திருக்கிறார்கள், அரசுகள் அழிந்திருக்கின்றன. ஆனால் அவர்கள் கட்டிய ஆலயங்கள் அழிந்ததில்லை. அதுவே இன்றும் பல அரசர்களின் அடையாளமாக ஆகாயம் பார்த்து நிற்கிறது. அப்படிப்பட்ட அடையாளத்தின் ஒன்றுதான் சிவகங்கை மாவட்டத்தில் அமைந்துள்ள காளையார் கோவில். இடி, மழை, வெயில், புயல் போன்ற எந்த இயற்கை சீற்றத்திலும் இஞ்சு கூட அசையாமல் இமயம் போல் நிற்கும் சரித்திர புகழ் வாய்ந்த தமிழ்நாட்டின் அடையாளங்களில் ஒன்றான காளையார் கோவில் சிவகங்கையிலிருந்து சுமார் 20 கிலோமீட்டர், தேவகோட்டையிலிருந்து சுமார் 30 கிலோமீட்டர், மதுரையிலிருந்து சுமார் 66 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஊர். இதன் இலக்கிய பெயர் திருக்கானப்பேர் என்பதாகும். புறநானூற்று காலத்திலேயே காணப்பேரையில் என்று அழைக்கப்பட்ட இந்த தலம் சம்பந்தராலும் சுந்தராலும் பாடப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் அருணகிரிநாதரின் திருப்புகழ், வள்ளலாரின் அருட்பா, 11ஆம் திருமுறையில் கபிலத்தேவர் மற்றும் பரணத்தேவர் பாடல்கள், திருவிளையாடல் புராணம் ஆகியவற்றிலும் இந்த தலம் பற்றிய குறிப்புகள் உள்ளன. காளையார் கோவிலில் குடிபெயர்ந்துள்ள சொர்ணகாளீஸ்வரர் கோவில் என்பது தமிழ்நாட்டின் சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலில் அமைந்துள்ளது. சம்பந்தர், சுந்தரர் ஆகியோரால் தேவார பாடல் பெற்ற தலங்களில் பாண்டிய நாட்டு தலங்களில் இதுவும் ஒன்றாகும். இந்த வரலாற்று சிறப்புமிக்க பகுதியை பாண்டியர்களும் பிறகு சிவகங்கை மன்னர்களும் ஆட்சி செய்தனர். இந்த கோவிலை தேவகோட்டை ஜமீன் குடும்பத்தார் அறக்கட்டளை மூலம் நிர்வகித்து வருகிறார்கள். சங்க காலத்தில் இந்த இடம் காணப்பேர் என்று அழைக்கப்பட்டது. இதற்கான சான்று புறநானூற்றில் 21ஆம் பாடலில் ஐயூர் மூலக்கிழார் சங்ககால கவிஞர் குறிப்பிட்டுள்ளார். 9ஆம் நூற்றாண்டில் சுந்தரமூர்த்தி நாயனார் இந்த கோவில் உள்ள மூலவரை காளை என்று விவரித்து பாடினார். அன்று முதல் இந்த திருக்கோவில் காளையார் கோவில் என்று அழைக்கப்பட்டது. பொதுவாக ஒரு கோவிலில் ஒரு மூலவரும் அம்பாளும் மட்டுமே இருப்பார்கள். காஞ்சிபுரம் ஓணகாந்தன் தளியில் 3 சிவன் சன்னதிகள் உள்ளன. அம்பாளுக்கு தனி சன்னதி கிடையாது. ஆனால் இந்த தலத்தில் 3 இறைவனும் 3 இறைவியும் எழுந்தருளுகின்றனர். சொர்ணகாளீஸ்வரர், சொர்ணவல்லி, சோமேசர், சவுந்தரநாயகி, சுந்தரேஸ்வரர், மீனாட்சி. இதில் தேவார பதிகம் பெற்றவர் சொர்ணகாளீஸ்வரர். காளையார் கோவில் தெப்பக்குளம் என்றும் ஆனைமேடு குளம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த குளம் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு வெட்டப்பட்டது. 1900 ஆண்டு காலகட்டத்தில் தேவகோட்டை ஜமீன்தார் ராம அருணாச்சலம் அவர்கள் இந்த குளத்தை சதுர வடிவமாக சீர்படுத்தி கல் திருப்பணி செய்து மேலும் அழகு பெற மதுரை வண்டியூர் தெப்பக்குளம் நீராழி மண்டபத்தை ஒத்து இந்த குளத்தின் நடுவே அற்புதமான நீராழி மண்டபம் ஒன்றை அமைத்தார். பல நூறு ஆண்டுகளுக்கு முன் பாண்டிய மன்னனால் அமைக்கப்பட்ட இந்த கோவில் பின்னர் பலராலும் திருப்பணிகள் செய்யப்பட்டு பராமரிக்கப்பட்டு வந்துள்ளது. பாண்டியனால் கட்டப்பட்ட 5 நிலைகளை கொண்ட 90 அடி உயர ராஜகோபுரமும் அதன் அருகே 18ஆம் நூற்றாண்டில் மருது சகோதரர்களால் கட்டப்பட்ட 9 நிலைகளை கொண்ட 155.5 அடி உயர ராஜகோபுரமும் உள்ளன. இந்த தலத்தில் உள்ள சுந்தரேஸ்வரர், மீனாட்சி கோவில், நூறுகால் மண்டபம் நீங்களாக ஏனைய சோமேஸ்வரர், சவுந்தரநாயகி கோவில், சொர்ணகாளீஸ்வரர், சொர்ணவல்லி கோவில் நாட்டுக்கோட்டை நகரத்தாரால் மறுகட்டுமானம் செய்யப்பட்டும் புதிதாக மண்டபங்களும் சுற்று பிரகாரங்களும் அமைக்கப்பட்டுள்ளது. 1800 காலகட்டத்தில் மத்தியில் தொடங்கி 1900 ஆண்டுகள் வரை தொடக்கம் வரை நகரத்தார் திருப்பணிகள் நடந்துள்ளன. காளையார் கோவில் சங்க காலங்களிலிருந்து மன்னர்களின் கோட்டையாகவே செயல்பட்டது. சுதந்திர போராட்ட வீரர்களாகிய முத்து வடுகநாத பெரியவுடையார் தேவர் மற்றும் மருது சகோதரர்களின் கோட்டையாகவும் திகழ்ந்தது. 1772ஆம் ஆண்டு ஜூன் 25ஆம் தேதி ஆங்கிலேய படைகள் கர்னல் ஜோசப் ஸ்மித் மற்றும் கேப்டன் போஜூர் ஆகியோர் தலைமையில் காளையார் கோவிலை நோக்கி அணிவகுத்தனர். சிவகங்கையின் இரண்டாவது ராஜா முத்து வடுகநாத தேவர் மற்றும் மருது சகோதரர்கள் அவர்களை எதிர்த்து கோவிலை பாதுகாத்தனர். ராஜா முத்து வடுகநாத தேவர் மற்றும் பல வீரர்கள் உயிர் மாண்டனர். படையெடுத்த ஆங்கிலேயர்கள் 50,000 பகோடா மதிப்புள்ள நகைகளை கொள்ளையடித்து சென்றனர். இவ்வாறு அயல்நாட்டை சக்திகள் பல அந்த ஆலயத்தை அபகரிக்க நினைத்த போதும் அதை தமிழ் மன்னர்கள் தடுத்து நிறுத்தி அந்த ஆலயத்தின் அடையாளத்தை காத்து நின்றார்கள். அதில் முக்கிய பங்கு வகித்தவர் முத்து வடுகநாதத்தேவர் மற்றும் மருது சகோதரர்கள் மற்றும் ராணி வேலுநாச்சியார் அவர்கள். இந்த காளையார் கோவிலுக்கு இது போன்ற பல வரலாறுகள் உண்டு. ராணி வேலுநாச்சியார் அவர்கள் ஆங்கிலேயரிடமிருந்து தப்பித்து சென்ற போது அவரை காட்டிக் கொடுக்காமல் காப்பாற்றி தன் உயிரை மாய்த்த ஒரு பெண்ணை காளியாக வணங்கி வெற்றுடையால் காளி என்று இன்றும் காளையார் கோவில் பகுதிகளில் வணங்கி வருகிறார்கள். இந்த காளையார் கோவிலுக்கும் அந்த பெண்ணிற்கும் சம்பந்தம் இருப்பதாக வரலாறுகள் கூறுகின்றன.
இந்த கோவிலுக்கு தன் தாலியை தானமாக கொடுத்ததாகவும் சில வரலாற்று சான்றுகள் கூறுகின்றன. அந்த அளவிற்கு பாண்டியர் மன்னர்கள் காலத்தில் கட்டி முடித்திருந்தாலும் அதன் பிறகு மன்னர்கள் மாறி வருகிற போது மருது சகோதரர்கள் அன்னை வேலுநாச்சியார்கள் அவரின் கீழ் செயல்பட்டு இந்த கோட்டையையும் கோவிலையும் காத்து வந்தார்கள் என்பது வரலாற்று சான்றுகள் மூலம் அறிய முடிகிறது. சங்க காலத்தில் இந்த ஊரை தலைநகராக கொண்டு ஆண்டவர் வேங்கை மார்வன் என்னும் அரசர். அப்போது பாண்டிய மன்னராக இருந்த உக்கிர பெருது வழுதி இவரை போரில் வென்று கானப்பேரை கைப்பற்றினார். இதனால் கானப்பேர் எயில் கிடந்த உக்கிர பெருவழுதி என்னும் பட்டமும் பெற்றார். ஐயூர் மூலங்களாரின் புறநானூற்று பாடல் இந்த பெருமை பற்றி கூறுகிறது. உக்கும் பெருவழுதி கடைசங்க காலத்தில் வாழ்ந்தவர். சங்க புலவர்களை ஆதரித்தவர். அகநானூறு நூலை தொகுத்தவர். ஔவையாரால் பாடப்பெற்றவர். இவர் சபையில்தான் திருக்குறள் அரங்கேறியதாகவும் கருத்து உண்டு. கானப்பேரின் மதில் பெருமைக்குரியது என்பதாலேயே கானப்பேர் எயில் என்னும் பெயர் வந்திருக்க வேண்டும் என்று கூறப்படுகிறது. 18ஆம் நூற்றாண்டில், அதாவது 1780 முதல் 1801 வரை சிவகங்கையின் ஆட்சி அதிகாரத்தை பெற்றிருந்த மருது பெருமக்கள் மிக சிறந்த ஆன்மீகவாதிகள். இவர்கள் பல்வேறு திருக்கோவில்களுக்கு திருப்பணிகள் செய்தனர். காளையார் கோவிலின் கோபுரத்தை மதுரை மீனாட்சி அம்மன் ஆலய கோபுரம் போல் கட்ட வேண்டும் என்று விரும்பி திருப்பணி செய்தனர். காளையார் கோவில் கோபுரத்தில் இருந்து பார்த்தால் சுமார் 66 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மதுரை கோபுரம் தெரியும். அசப்பில் மதுரை மீனாட்சி அம்மன் கோபுரம் போன்றே இருக்கும் இந்த கோபுரம் மிக உயரமாக எழுப்பப்பட்டது. காளையார் கோவில் கோபுரம் கட்டி முடித்தவுடன் கோவிலுக்கு எழிலார்ந்த தேர் ஒன்றையும் செய்ய வேண்டும் என்று மருது சகோதரர்கள் விரும்பினார்கள். விருப்பம் நிறைவேறி தேரும் செய்தார்கள். அழகான தேர். தேர் ஓட்டத்திற்கான எல்லா ஏற்பாடுகளும் நடைபெற்றன. தேரோட்ட திருநாளும் வந்தது. காளையார் கோவிலில் நடைபெற்ற அந்த தேரோட்டமும் அதன் பின்னான நிகழ்வுகளும் வரலாற்றில் பொறிக்கப்பட்டுள்ளன. இது மருது சகோதரர்களின் வாக்கு தவறாமையையும் கலைக்கும் ஆன்மீகத்தையும் தலைவணங்கிய தன்மையும் விளக்குகிறது என்று கூறப்படுகிறது. மேலும் நம் ஆன்மீக தர்மம் உயிரை விட உயர்ந்தது என்பதை விளக்கும் நிகழ்வுகளும் மருது சகோதரர்கள் வாழ்வில் நிகழ்ந்தன. இது குறித்து விரிவாக அறிந்து கொள்ள நாம் இன்னும் மருது சகோதர வாழ்க்கையை படிக்க வேண்டும். ஆங்கிலேயர்கள் மருது சகோதரர்களை பிடிக்க முடியாமல் தவித்த போது அவர்கள் ஒரு ராஜதந்திர செயலில் ஈடுபட்டார்கள். காளையார் கோவிலை தகர்க்கப் போகிறோம், உடனே நீங்கள் சரணடைய வேண்டும் என்று தண்டோரா மூலம் அறிவித்தார்கள்.
கதிகலங்கி போன மருது சகோதரர்கள் மக்களை காப்பதற்காகவும் கோவிலை காப்பதற்காகவும் வழியே வந்து ஆங்கிலேயர்களிடம் சரணடைந்தார்கள். உலகத்தில் எந்த மன்னர்களும் இவ்வாறு கோவிலை காப்பதற்காக தங்களை உயிரை மாய்த்த வரலாறு கிடையாது. அது தமிழ் மண்ணில் சிவகங்கையில் காளையார் கோவிலில் நடந்தது. இந்த கோவிலை காப்பதற்காகத்தான் மருது சகோதரர்கள் ஆங்கிலேயர்களும் சரணடைந்தார்கள். அதற்கு காரணம், டாங்கிகள் மூலம் கோவிலை தகர்த்து விடுவோம், இல்லை என்றால் சரணடையுங்கள் என்று ஆங்கிலேயர்கள் அறிவித்த அறிவிப்பு தான் காரணம். அந்த அளவிற்கு கோவில்தானே போனால் போகட்டும் என்ற எண்ணம் இல்லாமல் மக்கள் வழிபடுகின்ற கோவில் காலங்காலமாக அந்த கோவிலின் பெருமை பேசப்பட வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு தங்கள் சாம்ராஜ்யமே போனாலும் பரவாயில்லை என அந்த கோவிலை காப்பதற்காகவே மருது சகோதரர்கள் ஆங்கிலேயர்களும் சரணடைந்தார்கள் என்பது காளையார் கோவிலின் வரலாறு. இந்த கோவிலில் வருடந்தோறும் பல திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. கபாலீஸ்வரர் திருவிழா தை மாதம் கொண்டாடப்படுகிறது. பூசம் அன்று தேர் இழுக்கப்படும். சோமேஸ்வரர் பிரம்மோற்சவம் வைகாசி மாதத்தில் நடைபெறும். இந்த சம்பிரதாயங்கள் மருது சகோதரர்கள் காலத்திலும் அன்னை வேலுநாச்சியார் ராணியாக இருந்த காலத்திலும் நடத்தப்பட்டு இருக்கிறது. இது போன்ற தமிழர்களுடைய மக்களுடைய சம்பிரதாயங்கள் அழிந்துவிடக்கூடாது, அந்த ஆலயம் இடிக்கப்பட்டால் என்ற நல்ல எண்ணத்தோடு அவர்கள் சரணடைந்தார்கள் என்பதுதான் உண்மையான வரலாறு.